உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஒரு கிண்ணத்தில் இதை போட்டு உங்கள் பூஜை அறையில் வையுங்கள். உங்களை பிடித்திருக்கும் பீடை தரித்திரம் விளங்கி பண பிரச்சனை நீங்கும். என்ன பொருளை நம்ம வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கணும். நம்ம எல்லார் வீட்லயுமே நல்ல ஒரு செல்வ செழிப்பு இருக்கணும், நம்மளுடைய நிதி நிலைமை எப்பொழுதுமே சீராக இருக்கணும் அப்படின்னா சில பரிகாரங்களை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறைகளையும் நீக்கி நமக்கு நீட்ல நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். அப்படி நேர்மறை ஆற்றலை தரக்கூடிய ஒரு பொருள் தான் கல் உப்பு. கல் உப்பு அப்படின்னாலே சகல செல்வங்கள் நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான அந்த தீய சக்திகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் விலகணும் அப்படின்னா நம்ம வீட்டுல கல் உப்பை எப்பொழுதுமே வச்சிருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு சிகப்பு துணியில கொஞ்சம் கல் உப்பை நீங்க கட்டிட்டு முடிச்சு போல கட்டி வாசல்ல நீங்க தொங்க விடலாம். இதனால எப்படிப்பட்ட தீய சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ள அண்டாம இருக்கும். அதே மாதிரி சில பேர் வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை இருந்துகிட்டே இருக்கும், என்ன செஞ்சாலும் சண்டை இருந்துகிட்டே இருக்கும். சோ அந்த மாதிரி இருக்கவங்க அவங்க வீட்டுல ஒரு மூலையில கைப்பிடி அளவுக்கு கல் உப்பை கொட்டி வைங்க. இதனால வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது எப்பவுமே அதிகரிக்கும். இந்த கல் உப்பை மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க மாத்திக்கிட்டே இருக்கும். இதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக நீங்கும். அதே மாதிரி ஒரு கிண்ணத்துல 3 கற்பூரம், 5 கிராம்பு இதெல்லாம் போட்டு எரிச்சிட்டு அத நீங்க வைக்கும் போதுமே உங்க வீட்டுல அந்த புகையை என்ன பண்ணணும் அப்படின்னா வீடு முழுவதும் பரவ விட்டீங்க அப்படின்னாலுமே வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை அப்படின்றது நீங்கும். அதே மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்துல வெறுமனே கூட நீங்க கல் உப்பை போட்டு அதை உங்க பூஜை ரூம்ல எப்பொழுதுமே வச்சிருந்தீங்க அப்படின்னாலுமே அங்க இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட எதிர்மறை ஆற்றலும் விலகி அந்த நேர்மறை ஆற்றலை அது மேலும் மேலும் பெருக வைக்கும். அதே மாதிரி அந்த உப்புக்கு மேல ஒரு 1 ரூபாய் நாணயமோ இல்ல ஒரு 5 ரூபாய் நாணயமோ போட்டு வச்சீங்க அப்படின்னாலும் ரொம்ப நல்லது. இதனால அந்த இடத்துல நல்ல பண வரவு அப்படின்றது பெருகிக்கிட்டே இருக்கும். இல்ல காயினா வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னா ஒரு ரூபாய் நோட்டு, 10 ரூபாயோ 20 ரூபாயோ ஏதோ ஒரு ரூபாய் நோட்டை நீங்க அந்த கிணத்துல இருக்கக்கூடிய கல் உப்பு மேல வச்சு நம்ம பூஜை அறையில வைக்கும் போது நமக்கு வந்து நல்ல செல்வ செழிப்பு அப்படின்றது இருக்கும். முக்கியமா வடகிழக்கு மூலை இல்லைன்னா வடக்கு திசையில இதை வந்து வச்சிருந்தோம். ஏன்னா வடக்கு அப்படின்றதுதான் குபேரன் வாசம் செய்யக்கூடிய திசை. அப்போ நம்ம இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு நல்ல பணவரவு அப்படின்றது இருக்கும். நீங்க எப்பெல்லாம் வீட்டுல சாம்பிராணி தூபம் காட்டுறீங்களோ அப்பெல்லாம் அந்த கல்வுப்பு வச்சிருக்கக்கூடிய கிண்ணத்துக்கும் சேர்த்து காட்டிட்டே வாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மைகளையும் விலகி நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.